10 வருஷமா நாங்களா இருந்தோம். 10 வருஷமா எவனோ அவன் என்ன பண்ணானா, என் ஓட்டு போட்டு அவங்க போடுறீங்க.
4000 ரூபாய் வாங்கினீங்களா? இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? ஓசி பஸ்ல போறீங்க.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அம்மா மகளிர், அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மகளிர் கேட்கிறோம்ல வந்து இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க.
100 ரூபா தக்காளி 100 ரூபா விற்றாலும் மாசம் 1000 ரூபா கொடுக்காங்களா, அது மகிழ்ச்சியா இல்லையா?
கேட்டுதான் நாங்க போட்டு போட்டோம். வேற எவனும் 10 வருஷமா நாங்களா இருந்தோம். 10 வருஷமா எவனோ அவன் என்ன பண்ணானா, என் ஓட்டு போட்டு அவங்க போடுறீங்க நல்லா. அவன் போட்டதுல தான் ஆண் தொகுதி போச்சு, எல்லாம் போச்சு. அதான் சரி, ஓட்டு போட்டாலும் போடலனாலும் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு சொல்லி
வாங்கினீங்களா? வாயை திறங்க. 4000 ரூபாய் வாங்கினீங்களா? இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க. அது மட்டும் இல்ல, டெல்லியிலிருந்து ஒரு முதலமைச்சரை அழைத்து வந்து இங்கே ஒரு தினத்தை பெண்கள் தினம்னு உருவாக்கி கொண்டாடினார். என்ன அர்த்தம்? எதுக்காக செஞ்சார்? இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஸ்கூல்ல போய் படிச்சவங்க, அங்க இருக்கிற மகளிர்லாம் எல்லாம் கிட்டத்தட்ட என் வயசுல கொஞ்சம் கம்மியா இருக்கும், 10 வயசு, எனக்கு 70 வயசு, பார்த்தா தெரியாது, இருந்தாலும் 70 வயசு. இங்க இருக்கிற மகளிர்ல எவ்வளவு பேர் எல்லாம் 50 வயசு 60 வயசு தாண்டவங்களா கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க. நீங்களாம் பள்ளிக்கூடத்துல போயிருக்கீங்களா? ஏன் போகல? உங்க அம்மா அப்பா படிக்க வைக்கல. நீங்க அப்ப படிக்கணும்னு நினைச்சா கூட அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, பார்க்கறது தலையாட்டே இது போறதெல்லாம் அனுபவம். ஏன்னு கேட்டா அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, ஆமா நீ படிச்சு தான் கிழிக்க போறியா, வேற எல்லாம் மகளிருக்கு பூரா சந்தோஷம்.
ஒரு காலத்துல மகளிர்னாவே ஒதுக்கப்பட்டவர்கள். இப்ப பாருங்க, இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மகளிர் இந்த ஒன்றியத்துக்கு தலைவராகி இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல். 50% பிரசிடண்டா இருந்தாலும் சேர்மனா இருந்தாலும் எல்லாவற்றிலும் 50% பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிற தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதிதான் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அதனாலதான் இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க. உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன், இது சும்மா இருக்கணும். கேட்கறோம்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க, அதை பத்தி எனக்கு கவலைப்படல. தலைவர் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஓட்டு போடவங்க போடாதவங்க எல்லாருக்கும் செய்யணும்னு. நீங்க எல்லாம் எப்ப வந்தாலும் அறிகுறிகள் இந்த மாதிரி தான் கத்துவீங்கன்னு தெரியும். ரோடு போட்டு கொடுத்தது நானு, பஸ் விட்டது நானு, குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்தது நானு. அதுல குறை இருந்தா எழுதி கொடுங்க, சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு லபலபான்னு நான் அர்த்தம்.
மகிழ்ச்சியான செய்தி 1000 ரூபா வர்றது மகிழ்ச்சியா இல்லையா? 100 ரூபா தக்காளி 100 ரூபா வித்தாலும் மாசம் 1000 ரூபா கொடுக்காங்களா, அது மகிழ்ச்சியா இல்லையா? அதான் அப்புறம் அதுக்குள்ள அதை சொல்லுங்க. அது விலைவாசி ஏறும் இறையும் குறங்கும். அதுக்கு என்ன பண்றது? போய் இவரை கேளு, அங்க மத்தியில் இருக்கிறார் ஒருத்தர், அவரை போய் மோடியை கேளு. இறக்குமதி எல்லாம் நிறுத்தி விட்டாங்க, அதனால இந்த மாதிரிலாம் பண்ணுது. அவரை போய் கேளு, கண்டிப்பா குறையும்.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.